என் பேர் என்ன சித்யா. நான் லைப்ரரிக்கு எப்போதுமே போய் புக் எடுத்து படிப்பேன். சின்ன வயசுலேருந்து பழக்கமாயிடுச்சு. இப்போயும் என் பொண்ணுக்காக புக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சிறுவர்களுக்கான நறுந்தொகை கதைகள் அப்படிங்கிற புக்கு தான் லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த புக்கில் நல்ல கதை, சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல கதைகள்லாம் இருக்குது. சீர்காழியில் தான் இருக்குது லைப்ரரி. அவங்க ஸ்கூல் பக்கமாகவே இருக்குது. போய் எடுத்துகிட்டு வந்து அதை படிச்சிட்ருக்கேன். டெய்லி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை பாப்பாவையும் படிக்க சொல்லுவேன். சில சமயம் நீ படிம்மா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி படித்து காமிப்பேன். இந்த நறுந்தொகை கதைகள் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் மொத்தம் பதினாறு கதைகள் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கதையெல்லாம். நீங்களும் லைப்ரரிக்கு போய் கண்டிப்பாக புத்தகம் எடுத்து படிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் படிக்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.